ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நாற்பத்தி எட்டாவது பாடல் பாடி வாழ செஞ்சொற்களை பெற வேண்டி பாடியது. அருணமணி மேவு பூஷித மிருகமத படீரலேபன அபிநவ விசால பூரண அம்பொற் கும்பதன மோதி அலி குலவு மாதர் லீலையின் முழுகிய அசேஷமீதன அறவும் உறவாடி நீடிய அங்கை கொங்கை கீதமாகி இருள் நிறைய மோதி மாளிகை சருவியுறவான வேளையில் இழை கலைய மாதர் வழி இன்புட்டன்புட்டழியா நீர் இரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமல் யானும் இணையடிகள் பாடி வாழைய நெஞ்சில் செஞ்சொல் அருள்வாயே. தருணமணியாடராவணி குட்டில சட்டிலாதியோதிய சதுர்மறையினாதியாகி சங்க துங்க குழையால தருமுருகமேக சாயலர் தமர மகராழி சூழ்புவி தனை முழுதும் வாரியே அமுதுண்டிட்டண்டர் கருள் கூறும். செருமுதலி மேவு மாவலி அதிமதக போல மாமர் செறிவினுடன் மூலமே என முந்த சிந்தி தருளமாயன் திருமருக சூரன் மார்போடு சிலையுருவ வேலையேவிய ஜெய சரவண மனோகர செந்தில் கந்த பெருமாளே. உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல்ல அருள்வாயே. உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல் அருள்வாயே. ஜெய சரவண மனோகர செந்தில் கந்த பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். இளமையும் இரத்தினமும் ஆடுகின்ற பாம்பை அணிந்த வளைந்த சடையை உடைய முதல்வரும் ஓதிய நான்கு வேதங்களின் முதற்பொருள் ஆனவரும் சங்க வெண்குழை அணிந்தவருமாகிய சிவபெருமான் பெற்ற முருகக் கடவுளே, நீலமேக வண்ணரும் மகர மீன்கள் வாழ்கின்ற ஒலிக்கின்ற கடல் சூழ்ந்த உலகம் முழுவதும் வாரி உண்டவரும் அமரர்களுக்கு அருள் புரிந்தவரும் போருக்கு முதல்வரும் விரும்பிய பெரு வலிமையும் நிறைந்த மதம் பொழிகின்ற கன்னமும் மலை போன்ற யானையாகிய கஜேந்திரன் தெளிந்த அறிவுடன் ஆதி மூலமே என்று அழைத்தவுடன் கருணையுடன் நினைத்து வந்து அருள் புரிந்த திருமாலின் மருகரே, சூரனுடைய மார்பும் கிரௌஞ்ச மலையும் தொலைபடுமாறு வேலை விடுத்து அருளிய வெற்றி கடவுளே, சரவணபவரே, மனதிற்கு மகிழ்ச்சியை தருபவரே, திருச்செந்தூரில் எழுந்தருளிய கந்த வேலே, பெருமிதம் உடையவரே, ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டு கஸ்தூரி சந்தனம் கலவை பூசியும் அகன்றும் நிறைந்தும் அழகிய பொற்குடம் போன்ற தனங்களில் மோதி ஆசையோடு குலாவுகின்ற மாதர் விளையாட்டில் திருமஞ்சனம் என மூழ்கி கலந்து உறவாடி இன்பம் பூண்டவனாய் கூந்தலில் உள்ள மாலை கொஞ்சி குலாவி உறவு கொள்ள வேலை ஆபரணங்கள் களைய மாதர்களின் வசப்பட்டு இன்புற்று அன்புற்றும் நீண்ட இரவு பகல் மோகம் கொண்டு இப்பூமியில் வீணே இறந்து போகாமல் அடியேன் தேவரீருடைய இரண்டு திருவடிகளை பாடி வாழுமாறு எளியேனுடைய உள்ளத்தில் இனிய சொற்களை தந்து ஆட்கொள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சொல் என்பது சிறந்த செல்வம், மற்றவைகளை விட தலையாய செல்வம். அதனை சிலரே பெற்றனர். பொருட்செல்வம் அழியும், சொற்செல்வம் அழியாது. தமிழுக்கே உரிய இனிய தனிப்பெருமை செஞ்சொல். வெண்சொல்லை விடுத்து செஞ்சொல்லை அருள் புரிய வேண்டுகிறார். மனோகர என்பதற்கு மனதிற்கு இன்பத்தை தருபவன் என பொருள். ஸ்கந்தன் என்னும் வடசொல் தோள் தோள் வரையிலும் உமாதேவியாரால் ஒருங்கே சேர்க்கப்பட்ட திருவுருவம் உடையவன் கந்தன் எனப்படும். சிவகுமாரரே, மால்மருகரே, செந்தில் கடவுளே, மாதர் ஆசையால் அகப்பட்டு அழியாமல் அடியேன் செந்தமிழால் உம்மை பாடி உய்ய அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் தீர திருப்புகழை பாட ஜெயசரவண கடவுளின் திருவடிகளை வணங்கி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.